சார், முதல்ல இந்த டீலிமிட்டேஷன் வந்து கொண்டு வந்தது வந்து குடும்ப கட்டுப்பாடு திட்டம் இந்தியா முழுவதும் வந்து வெற்றிகரமாக அமல்படுத்தணும். அது வெறுமனே மக்கள் தொகை குறைப்பு மட்டுமல்ல. நிறைய பேர் என்ன புரிஞ்சிருக்கிறாங்கன்னா, இது வெறும் பாப்புலேஷன் கண்ட்ரோல் அப்படின்றது மட்டும் இல்லை. இந்த பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணதுனால சதர்ன் ஸ்டேட்ஸ் வந்து ஹியூமன் இண்டெக்ஸாக இருக்கட்டும், மற்ற புள்ளி விவரங்களாக இருக்கட்டும், அதில் வந்து முன்னிலை வகிக்குது, வளர்ந்த மாநிலங்களாக இருக்குது. அப்போது இந்தியாவுக்கு இது வந்து முன்னுதாரணமான மாடலாக வந்து தென்னிந்தியா, தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் வந்து இருக்குது. இப்போ வட இந்திய மாநிலங்களில் இவங்க அமல்படுத்தின அந்த மாடல் வந்து ஃபெயிலியூர் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஃபெயிலியூர் ஆனதுக்கு என்ன காரணம்? குடும்ப கட்டுப்பாடு அமல்படுத்தலை, கல்வி, சுகாதாரம் மற்ற கட்டமைப்புகள் வந்து தோல்வியடைந்து விட்டன. நீங்கள் என்னதான் வரிப்பயிர்கள் அதிக பணம் கொடுத்தாலும் அது எதுவும் வேலைக்காகலை. அப்போது நம்ம என்ன சொல்ல வரோம், தென்னிந்தியாவில் இருக்கிற இந்த மாடலை அங்கே அமல்படுத்துங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை வந்து குறைக்கிறாங்க. இப்போ 2026 இவங்க டீலிமிட்டேஷன் கொண்டு வர்றதை பற்றி முன்னாடியே சொல்லிட்டாங்க. மகளிருக்கான அந்த இடஒதுக்கீடு மசோதா கொண்டு வரும்போது என்ன சொன்னாங்க? ஃபஸ்ட்டு சென்சஸ் எடுப்போம், அப்புறம் டீலிமிட்டேஷன் பண்ணுவோம், அதுக்கு பிறகு நாங்கள் வந்து மகளிருக்கான இடஒதுக்கீடு 33% கொண்டு வருவோம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஏற்கனவே பாராளுமன்றத்தில் அறிவிச்சிட்டாங்க. இப்போ இதை கொண்டு வந்தால் தென் மாநிலங்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்படும். பாதிக்கப்படுறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், அது தென் மாநிலங்களுக்கு மட்டுமல்ல, தென் மாநிலங்களில் இந்த வளர்ந்த மாடலை வந்து இந்தியாவுக்கு கொண்டு போகாமல், சார் நம்ம வந்து இப்போ இங்கே மும்மொழி கொள்கை இதெல்லாம் வந்து 2-3 மாதமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். வட இந்தியாவில் ஹிந்தி பேசுகின்ற மாநிலங்களில், பாஜக பேசும் மாநிலங்களில் மதிய உணவில் முட்டையை தடை பண்ணியிருக்காங்க. குஜராத்தில் வந்து வருஷத்துக்கு வந்து முட்டை வந்து 25 முட்டை தான் வந்து நுகர்றாங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா இங்கெல்லாம் வந்து நூன்மீல் வந்து நம்ம முட்டை கொடுக்குறோம். இப்போ தமிழ்நாட்டு மாணவர்களுடைய உயரம், சராசரி உயரம் வந்து அதிகம். நீங்கள் குஜராத், யூபி, மாப்பி, ராஜஸ்தான் எல்லாம் வந்து குறைவு. இப்படி பல வேறுபாடுகள் இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் நம்மளுடைய பிரதிநிதித்துவத்தை வந்து குறைத்தால் அது எவ்வளவு பாரதூரமான ஆபத்தை வந்து ஏற்படுத்தும். அப்போ இந்த ஆபத்தை புரிய வைப்பதற்காகத்தான் இந்த மாநாடு. இதில் வந்து ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் 2 மாஸ்டர் ஸ்ட்ரோக் அடிச்சிருக்காரு. ஒன்று, இது கிட்டத்தட்ட ஒரு பேரலல் அல்லது ஒரு நிழல் பாராளுமன்றம் போல இங்கே வந்து தென்னிந்திய மாநிலங்கள், அப்புறம் வந்து பஞ்சாப்பு, இவங்கெல்லாம் கூடி இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறாங்க. இன்னும் 25 வருடம் தள்ளி போடணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கூட்டம் வந்து ஹைதராபாத்தில் நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. டெல்லியில் பாராளுமன்றத்தில் பேசுவோம், பிரதமர்கிட்ட தெரிவிப்போம், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒன்று. அப்போது இந்தியா கூட்டணி வந்து ரீபில்ட் ஆகுது. இப்போ bjp காரங்க என்ன சொல்கிறாங்க, rahul gandhi வந்து ட்வீட் போட்டாரா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ rahul gandhi அனுமதி இல்லாமல் இங்கே ரேவந்த் ரெட்டியோ சிவகுமாரோ வந்திருக்க முடியுமா? ஒரு காலத்தில் வந்து congress என்பது என்டி ராமாராவ் கட்சி ஆரம்பிக்கும் போது congress வந்து யார் வேணால் முதல்வரை மாற்றும், அப்படி பண்ணும். அப்போ தெலுங்கு தேச மக்களினுடைய சுயமரியாதை உணர்வை சொல்லி தான் ராமாராவ் பதவிக்கு வந்தார். இன்னைக்கு congress மாறி இருக்கிறது, சமூக நீதி பேசுகிறது, சாதி ரீதியான இடஒதுக்கீடு பேசுகிறது. அப்போ congress வந்து congress முதலமைச்சர்கள் பிரதிநிதிகள் இங்கே வந்து கலந்துருக்கிறாங்க. அப்போ இங்கே கலந்து கொள்ளாத கட்சி யாரு? bjp தான். இங்கே கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இங்கே தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுகின்ற மாநிலங்களுடைய அந்த உரிமைக்கு எதிராக பாரதிய ஜனதா இருக்கிறது. இது நாடகம்னு சொல்லி அதிமுக சொல்லுது. ஸ்டாலினுடைய ரெண்டாவது ஸ்ட்ரோக் என்னன்னா, இது வர இருக்கின்ற மாநில சட்டமன்ற தேர்தலில் ஒரு தீவிர பேசு பொருளாக மாறும். ஏன் அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டில் ஒரு பலமான அரசு இருந்தால் மட்டும்தான் இந்த டீலிமிட்டேஷன் என்ற அபாயத்தை வந்து தடுத்து நிறுத்த முடியும், அப்படி ஒரு குரலை எழுப்ப முடியும், இந்த மாநிலங்களை எல்லாம் அணிதிரட்ட முடியும். அந்த செயலை வந்து இன்னைக்கு திமுக முதலமைச்சர் முன்னெடுத்திருக்கிறார். அப்ப வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் இதற்கு பதில் சொல்லாம நீங்க NDA கூட்டணி, அதிமுக பாஜகவோட கூட்டணி சேரப்போது அல்லது விஜயோட கூட்டணி சேரப்போது, இந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் நீங்கள் மாநில சட்டமன்ற தேர்தலை கடந்து போக முடியாது. உங்க கூட்டணி கணக்கெல்லாம் தவிடுபடியாயிரும். பாரதிய ஜனதா வந்து இதை எதிர்க்கிறது. இந்த பாரதிய ஜனதாவோடு நீங்கள் கூட்டணி வைத்துக் கொண்டால் நீங்கள் கூண்டோட குடிமுழுகி போவீர்கள். அதனால நீங்க நாடகம் அதெல்லாம் பேசுறதெல்லாம் விட்டுட்டு இப்போ திமுக நாடகம் நடத்துதுன்னா நீங்க
ஆனா தொகுதி மறுசீரமைப்பை வந்து அதிமுகவை எதிர்த்துச்சு. ஆனா இந்த கூட்டத்தை நாடகம்னு விமர்சிக்கிறார் எடப்பாடி.
சார் அப்பவே ஜெயக்குமார் என்ன சார் சொன்னாரு?
வெளியில வந்து
கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாரு, தீர்மானத்தை ஆதரிச்சாரு, வெளியே வந்து நாடகம்னு சொன்னார்ல. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க? வர இருக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் சார் சட்டமன்ற தேர்தல் மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியுது. சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஜெயிக்கணும், வாழ்வா சாவா ரெட்டையில பிரச்சனை, இதில் ஜெயிக்கணும், bjp யோட கூட்டணியா விஜயோட கூட்டணியா, இது மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியுது. இங்கே மாநில மக்களுடைய உரிமை பாராளுமன்றத்தில் பறிபோக இருக்கிறது. இப்போ பாரதிய ஜனதாவுடைய ட்ராக் ரெக்கார்டு படி எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க எப்போ வேணால் அதிரடியாக செய்வாங்க. டிமானிட்டைசேஷன் 8 மணிக்கு மோடி அறிவிச்சார்ல, 9 மணிக்கு நம்ம எல்லாம் தெருவில் நின்னோம்ல, ஜிஎஸ்டி அறிவிச்சாங்கல்ல, எவ்வளவு சிறு குறு நடுத்தர தொழில்கள் வந்து அழிந்து போச்சு, சிஏஏ கொண்டு வந்தாங்கல்ல, காஷ்மீரில் 370 வந்து ஒரு பேட் மார்னிங்ல வந்து கொண்டு வந்து அங்கே மாநில அரசு இல்லாத போது வந்து கொண்டு வந்தாங்க இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் கண்டிப்பாக செய்வார்கள். ஏன்னா இந்து பேசும் மாநிலங்களில் இந்த இடங்களை தொகுதிகளை உயர்த்தி கொண்டால் அவர்கள் நிரந்தரமாக நாடாள முடியும். அப்ப தென்னிந்தியா என்ற ஒரு பகுதி அவர்களுக்கு தேவையில்லை. இது அவருடைய நிலைப்பாடு. இப்ப உண்மையிலே வந்து இந்தியாவை பாதுகாக்க வேண்டிய வேலையை ஸ்டாலின் வந்து முன்னெடுத்திருக்கிறார் சார்.
எக்ஸாக்ட்லி.
இப்ப இந்திய ஒற்றுமையை பாதுகாக்க வேண்டியது நம்ம கையில் இருக்கு. இந்தியாவை பிரிவை நோக்கி ஒரு பிரிவினைவாதத்தை தூண்டுகின்ற வேலையை பாரதிய ஜனதா வந்து செய்து வருகிறது. அதனால் இந்த நாடகம் அப்படின்லாம் வந்து சிறுபிள்ளைத்தனமாக பேசாமல் இது இந்தியாவினுடைய ஒரு ஆன்மா ஜீவாதாரமான பிரச்சனை என்பதை வந்து உணர வேண்டும்.
ரைட்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.